வணக்கம் Tradersasi. ஒரு நியூஸ் கேண்டில் எப்படி நம்ம வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தலாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமான நியூஸ் எல்லாம் CPI அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான நியூஸுங்க. டாலரில் இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ட்ரேடை எப்படி கட்டமைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தலாங்க. இதுக்கு நம்ம forex pairs யூரோ யூஎஸ்டிலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்து G B P U S D, Australian dollar versus U S D, அப்புறம் யூஎஸ்டி ஜாப்பனீஸ் என், இந்த மாதிரி யூஎஸ்டி பேஸ்டு பேர்ஸ் எல்லாம் என்ன மாதிரி வந்து நம்ம வந்து ட்ரேடு எடுத்துருக்கலாம், என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்த்துடலாங்க. அப்போ இன்றைக்கி வந்து C P I news expected Indian time பிரகாரம் ஆறு மணிக்குங்க. அது நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், forex ஃபேக்ட்ரி டாட் காம் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குங்க. அதில் போயிட்டு நீங்கள் கேலண்டர் அப்படிங்கிற ஆப்ஷனை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கேலண்டர் ஆப்ஷனில் உங்களுக்கு என்ன நியூஸ் இன்றைக்கி வரப்போகுது, எத்தனை மணிக்கு வரப்போகுது அப்படின்னு நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருக்கிறீங்களோ அந்த லோக்கல் டைம் செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த லோக்கல் டைம் பிரகாரம் இங்கே வந்து வந்துடுங்க. இந்தியாவில் இருக்கிறனால லோக்கல் டைம் சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு C P I news வரும், அன்எம்ப்ளாய்மெண்ட் கிளைம்ஸு இது இந்த நியூஸ் எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு தெளிவாக வந்து முன்னாடியே வந்து சொல்லிடுவான். நாளைக்கு என்ன நியூஸ் வருது, ஆறு மணிக்கு பிபிஐ நியூஸ் வருது. ஸோ சிபிஐ வந்து ரொம்ப முக்கியமான நியூஸுங்க டாலருக்கு. அந்த டைமில் பயங்கர மூமெண்ட் இருக்கும். சரி, ஓகே. இன்றைக்கி காலையிலேருந்து யூரோ யூஎஸ்டி எப்படி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது, இதுக்கு முன்னாடி வந்து என்ன ட்ரெண்டு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாங்க. ட்ரெண்டு பார்க்குறதுக்கு நம்ம ஒன்றும் பெரிய ரொம்ப பின்னாடி போயெல்லாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. இதில் இதில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே கிளியராக தெரியும் ட்ரெண்டு அப் ட்ரெண்டில் இருக்குது மார்க்கெட்டு. ஸோ கீழே வரவே இல்லை, அவன் பாட்டுக்கு மேலே போயிட்டே இருக்கான். கீழே வந்தாலும் ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணாமல் அவன் பாட்டுக்கு வந்து மேலே போயிட்டே இருக்கான். அப்படிங்கனாலே என்ன உங்களுக்கு தெரியுது, ட்ரெண்டு வந்து அப் ட்ரெண்டில் இருக்குது. இங்கே என்ன பண்ணியிருக்குன்னா இந்த ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணி கம்ஃபர்டபுளாக மேலே போயிட்டான். அப்போ ப்ரீவியஸ் ஹையை நீங்கள் சும்மா ஒரு மார்க் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க, எப்போவுமே அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை தான் என்ட்ரி அட் எக்ஸிட் அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல வந்துட்டு எத்தனை தடவை மேலே இந்த லெவலுக்கு வந்துட்டு வந்துட்டு போயிருக்கான் பார்த்தீங்களா. ஸோ இதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பேசலாங்க. இந்த வீடியோவில் நம்ம நியூஸை எப்படி டீல் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி மட்டுமே பார்ப்போம். ஸோ காலையிலேருந்து இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஹை பண்ணிட்டு போகிறான். ஓப்பன் ஆன உடனே மேலே இப்படி வந்துட்டு ஒரு கன்சல்டேஷனை ஹை, ஒரு கன்சல்டேஷனை ஹை, ஒரு தடவை புல் பேக் வந்திருக்கிறான். ஆனால் ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணல.
திரும்பவும் வந்து மேலே போனவன் ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணல. எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குங்களா? இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம கோல்டில், பேங்க் நிஃப்டியில், நிஃப்டியில் தினம் ஒரு பார்வை அப்படிங்கிற வீடியோவில் இதை தான் பார்த்தோம். போனால் ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ண மாட்டான், கீழே வந்தானா ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணக்கூடாதுங்க. கட் பண்ணானா கீழே போயிடுவான். கட் பண்ணல அப்படின்னா அடுத்து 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 ஹை பண்ணிக்கிட்டே மேலே போய்கிட்டே இருப்பாப்புல. இது நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இது ஒரு ஹையுங்க, இது ஒரு ஹையு, இது ஈக்குவல் ஹை தான் பண்ணியிருக்கான். மேலே போக முடியாமல் கீழே வந்தான். பட் ஆனால் அடுத்த ஹை வந்து இன்னும் மேலே போய் பேசிட்டாங்க. இப்போ கீழே வந்தால் இந்த லெவலை பிரேக் பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு தெரியும், அருமையாக வந்து இந்த இடத்துக்கே வந்துட்டு மேலே போயிருக்கான். காலையில் எட்டு மணிக்கு ஹை வச்சான், ஏழு மணிக்கு லோ வச்சான். இந்த ஏழு மணி லோவையும் எட்டு மணி ஹையையும் மதியம் ஒரு மணி வரைக்கும் அவன் பிரேக் பண்ணல. மேலே போய் ஒரு தடவை டச் பண்ணுறான், கீழே வந்து ஒரு தடவை டச் பண்ணுறான். பட் ஆனால் பிரேக் மட்டும் பண்ண மாட்டான். எப்போது? காலையில் ஏழு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் இந்த ரேஞ்சு தான். இந்த ரேஞ்சுக்கு உள்ளேயே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்களா? மேலே இந்த ப்ரீவியஸ் ஹைக்கே போனால் அப்புறம் திரும்ப வந்து லோ பண்ணிட்டான். இந்த இடத்துல ஒரு சின்ன ட்ரெண்டு மாதிரி இருக்குது, இப்படி இப்படி போச்சு, ட்ரெண்டு பிரேக் ஆகி கீழே வந்தது. அப்போ திரும்பவும் வந்து இப்படியே வந்து மேலே போனால் எதை பிரேக் பண்ணணும்? இதை பிரேக் பண்ணணும். இதை கடைசி வரைக்கும் பிரேக் பண்ணவே இல்லை. எதை பிரேக் பண்ணக்கூடாது? மேலே போகிறானா இதை பிரேக் பண்ணக்கூடாது, இதை பிரேக் பண்ணிட்டான். அப்போ இன்னும் கீழே வருவான். கீழே இப்படியே தாங்க கீழே மேலே வந்து போகிறது வந்து இப்படி தான். பிரேக் பண்ணானா கீழே வருவான். அப்போ இந்த ஹையோடைய லோ வந்து இதாங்க, நம்ம காலையிலேயே மார்க் பண்ணிட்டோம். அந்த லோவை வந்து டச் பண்ணோன்னா மேலே போயிடுது ப்ரைஸ். ப்ரைஸு புல்லிஷாக இருக்குதுங்க. நல்லா புல்லிஷாக இருக்கிற மார்க்கெட்டில் என்ன பண்ணியிருக்கிறான், மேலேருந்து கீழே மதியம் ஒரு மணிக்கு லண்டன் மார்க்கெட்டில் இவன் என்ன பண்ணியிருக்கிறான், மேலே என்ட்ரி அட் எக்ஸிட் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு மேலே கீழே இப்படி போயிட்டு பூ மாலை மாதிரி வந்துட்டு மேலே போய் கீழே வரும்போது இந்த லோக்கு வர முடியாமல் மேலே போயிருக்கிறான். இந்த இடத்துலையே ஒரு பெரிய கன்சல்டேஷன் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம். அதுக்கப்புறம் வந்து ஒரே அழுத்து மேலே போயிட்டான். ஏன்? காலையிலேருந்து வெயிட் பண்ணுறான், ஒன்று மேலே கட் பண்ணுறதுக்கு இல்லை கீழே கட் பண்ணுறதுக்கு. அப்புறம் என்ன பண்ணிட்டான், இங்கே மேலே ஒரு வழியாக கட் பண்ணி மேலே போயிட்டான். நல்லா மேலே கொண்டு போயிட்டான் மார்க்கெட்டை கொண்டு போய். அதாவது புல்லிஷாக ட்ரெண்டு வந்து ஹையர் டைம் ஃப்ரேமில் புல்லிஷாக இருக்குதுங்களா, அந்த புல்லிஷ்னஸ்க்கு ஏற்ற மாதிரியே வந்து மார்க்கெட்டை மேலே கொண்டு போயாச்சு. மேலேருந்து கீழே வரும்போது நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு குரூப்பில் டூப்பு கேண்டில் வந்து இருக்குது. இங்கேருந்து ஒரு நல்ல புல்லிஷ் ட்ரெண்டு மேலே போயிருக்கு. பட் ஆனால் நடுவில் ஒரு பேரிஷ் கேண்டில். இந்த கேண்டிலோட லோவிலேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
இங்கேருந்து க்ரீன் கலரில் மாறணும், ஒரு கேண்டில் கூட மாறல. வரும்போது மறுபடியும் ஒரு பெரிய பேரிஷ் ட்ரெண்டு. இங்கிருந்து அதுக்குள்ளார நீங்கள் வந்து இதை கனெக்ட் பண்ணி இந்த லெவலெல்லாம் கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு லைனை இப்படி போட்டிருந்துருப்பீங்க. அந்த லைனுக்கு வந்தோன்னே திரும்ப வந்து மேலே போகிறான். மேலே எங்கே போகிறான்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அந்த லெவலுக்கே எக்ஸாக்டாக அந்த லெவலுக்கே போயிருக்கிறான். கீழே வரும்போது திரும்ப வந்து ட்ரெண்ட் லைனில் சப்போர்ட்டு, திரும்ப மேலே போகும்போது எக்ஸாக்ட் லெவல், கீழே வரும்போது ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டு, மேலே எங்கே போயிருக்கான் எக்ஸாக்ட் லெவல். என்ன தெரியுது உங்களுக்கு? இங்கே ஒரு லோ வச்சுருக்கிறான், அடுத்த லோ இங்கே இருக்குது. இதை கட் பண்ணக்கூடாது. கீழே வரும்போது கட் பண்ணாமல் போனான்னா மேலே போயிடுவான். திரும்ப வரும்போது இங்கே தான் வந்திருக்கிறான், திரும்ப வரும்போது இங்கே தான் வந்திருக்கிறான், திரும்ப வரும்போது இங்கே தான் வந்திருக்கிறான். கம்ஃபர்டபுளாக போயிருக்கான் மேலே. உங்களுக்கு பார்த்தா தெரியுதா உங்களுக்கு கிளியராக? கோடெல்லாம் எடுத்துடுறேன், சும்மா பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா? கம்ஃபர்டபுளாக மேலே போயிருக்குது, ஹையர் லோ பண்ணிகிட்டே போயிருக்கிறான். அப்போ இதுக்கப்புறமா வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்துருவாங்களா? இதுக்கப்புறமா வந்து இவன் வந்து என்ன பண்ணணும், மார்க்கெட்டு ட்ரெண்டாகி மேலே போச்சுன்னா கீழே வரணும், அப்படி தானேங்க? ட்ரெண்டாகி மேலே போச்சுன்னா மார்க்கெட் வந்து கீழே வரணும். மணி என்ன ஆகுது? அஞ்சே கால், ஆறு மணிக்கு சிபிஐ நியூஸ் இருக்குது. பக்காவாக செட் ஆகிட்டு இருக்குது. என்ன செட்டிங் நடந்துகிட்டு இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ட்ரெண்ட் லைனு ட்ரெண்ட் லைனை பிரேக் ஆச்சுன்னா கீழே வந்துடும். சூப்பர். நீங்கள் ட்ரேட்லாம் எதுவும் எடுக்க வேணாம், சும்மா வந்து அந்த நியூஸ் வரைக்குமே நீங்கள் ட்ரேட் எடுக்க வேணாம். இது வந்து என்ன நடக்குதுன்னு பார்க்குறீங்க. காலையிலேயே ட்ரேட் எடுத்திருந்தால் எடுத்துருந்துக்கலாம். இப்போது அஞ்சே காலுக்கெலாம் ட்ரேடு கிடையாது. சரி, ஓகே, என்ன நடந்தது? மேலே பிரேக் பண்ணிட்டான். நம்ம என்ன எதிர்பார்த்தோம்? இப்படி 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 இப்படி, அதாவது ட்ரெண்டு வந்து புல்லிஷாக தான் இருக்குது, மேலே தான் போகணும். பட் ஆனால் மலை ஏறி போயிருக்கிறான் கொஞ்சம். இந்த லெவலில் பிரேக்கே பண்ண முடியல. அப்போ என்ன பண்ணணும்? அவன் கொஞ்சம் கீழே வந்து இப்படி வரணும். நம்மளுக்கும் ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும். இந்த லோ வரைக்கும் வந்துட்டான்னா சிபிஐ நியூஸில் திரும்ப வந்து ட்ரெண்டை கண்டினியூ பண்ணி மேலே புல்லிஷாக போவான் அப்படின்னு நம்ம நம்பலாம். பட் ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டான்? மேலே இப்போவே பிரேக் பண்ணிட்டான். மணி என்னது? அஞ்சரையே இன்னும் ஆகலை, இன்னும் அரை மணி நேரம் இருக்குது. சரி, ஓகே, என்ன பண்ணுறான் பார்ப்போம். ஸோ இன்னும் கூட மேலே போக ட்ரை பண்ணுறான்னு ஒழிய கீழே வரமாட்டான். இப்போ மணி என்னாச்சு? அஞ்சு நாற்பத்தஞ்சு. நம்ம எதிர்பார்த்த மாதிரி கீழே பிரேக் ஆகிறானா? அப்போ சிபிஐ நியூஸ் வந்தது அப்படின்னா என்ன பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது? நம்ம இந்த நிலமையில நம்ம என்ன யோசிப்போம்? கீழே ஒரு தள்ளு வேகமாக இப்படி வந்து இந்த இடத்துல வந்துட்டு இதுக்கு கீழே இருக்கிற லிக்விடிட்டி எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து மேலே இப்படி போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஒய் மேலே? ஏன்னா ஹையர் டைம் ஃப்ரேமு ட்ரெண்டு மேலே, அதனால் மேலே மேலேன்னு பேசிகிட்டு இருக்கோம். எப்போ வந்து கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? இதை பிரேக் பண்ணாதான் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்? இந்த லோ, இந்த ஹைக்கு முன்னாடி இருக்கிற லோ வந்து இதுதான். இந்த லோலேருந்து மேலே போச்சு, இந்த ஹைக்கு போயிடுச்சு.
ஆனால் வரப்போகிறது C P I news. இந்த மாதிரி பக்கத்தில் வந்துட்டு ஒரு சப்போர்ட்டை வரைஞ்சி வச்சுக்கிட்டு இந்த சப்போர்ட்டில் வந்துட்டு மேலே போவான், கண்ணு மிக்கிற நேரத்தில் கீழே வந்துடுவான், கீழேருந்து மேலேயும் போயிடுவான். அதனால் நம்ம அந்த ரிஸ்க்கை என்றைக்குமே எடுக்கவே எடுக்காதீங்க. நியூஸ் கேண்டலை ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அடுத்து என்ன பண்ணுறான்? வாவ், சூப்பரா அழகாக வந்து இங்கே வந்துட்டான் பார்த்தீங்களா? அப்போ நம்ம நினைக்கிறதா நடக்க போகுது. என்ன நினைக்கிறோம் நம்ம? இங்கே வரணும், இந்த லோக்கு கீழே வந்து லிக்விடிட்டியை கலெக்ட் பண்ணோம், மேலே போகணும். இன்னும் பத்து நிமிஷம்தான் இருக்குது நியூஸுக்கு. சரி ஓகே, என்ன நடக்குது? அடுத்த அஞ்சு நிமிஷம் இதையும் பிரேக் பண்ணி கீழே போகிற மாதிரி போனான். பட் ஆனால் க்ளோஸ் வந்து உள்ளே வச்சுக்கிட்டான். க்ளோஸ் இந்த பாடி லெவலுக்கு, சாரி இந்த ப்ரீவியஸ் லோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த விக்குக்கு மேலே போய் போய் க்ளோஸ் வச்சுக்கிறான், கீழே வரமாட்டான். The last five minutes நியூஸுக்கு முன்னாடி நியூஸ் வந்துருச்சா? நம்ம என்ன எதிர்பார்த்தோம்? அழகாக ட்ரெண்ட் லைன் போயிட்டு இருக்குது. எப்படி அழகாக ட்ரெண்ட் லைன் போயிட்டு இருக்குது, மலை ஏறிக்கிட்டு இருக்கிறான். மலை ஏற முடியாமல் இந்த இடத்துல பை ட்ராப் பண்ணிட்டு கீழே வந்துட்டான். கீழே இருந்து இந்த லோக்கு வந்துட்டு மேலே போவான்னு எதிர்பார்த்தோம். சம்மந்தமே இல்லாமல் இந்த இடத்துலேருந்து மேலே போயிட்டானா? இதுதான் நியூஸ். இதுதான் நியூஸை வந்து ட்ரேட் பண்ணாதீங்கன்னு சொல்கிறது. சரி ஓகே, நியூஸை ட்ரேடே பண்ண முடியாதா? அப்போ இவ்வளோ பெரிய மூமெண்ட் இருக்குது, வாச்சம் வாச்சம் வியாபாரமாக வந்து பண்ண முடியாது. மேலே இந்த இடத்துல ஒரு பையு, இந்த இடத்துல ஒரு செல்லு, அந்த மாதிரி பண்ணுவோம். மேலே போகும்போது பிக்கப் பண்ணிட்டு போயிடுவான். அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அப்படிலாம் ட்ரேடே பண்ணாதீங்க. அந்த மாதிரி ட்ரேடே வேணாம் நம்மளுக்கு. சரிங்க, இப்போ வந்து ட்ரேடு என்ன தான் ப என்ன தான் பண்ணுறது? நியூஸ் வந்துருச்சு, பார்த்துட்டோம், மேலே போயிடுச்சு. ஸோ ப்ரீவியஸாக எதனா லெவலில் இருக்கானா? ப்ரீவியஸாக எதுவும் லெவல் இல்லை, புல்லிஷாக வந்து மேலே போயிட்டு இருக்குது. சரி ஓகே, என்ன பண்ணலாம்? வெயிட் பண்ணுங்கள். எதுக்காக வெயிட் பண்ணணும் அப்படின்னா, ஒரு நல்ல புல்லிஷ் கேண்டிலில், புல்லிஷ் ஆர்டர் ஃப்ளோவில் ஒரு பியரிஷ்னஸ்க்காக வெயிட் பண்ணணும். எதுக்காக அந்த மாதிரி வெயிட் பண்ணணும் அப்படின்னா, செல்லர்ஸோட இன்வால்மெண்ட்டு நமக்கு தேவை. ஒரு பத்து பேர் சேர்ந்து செல் பண்ணால் தான் வந்து கொஞ்சம் கருப்பை கீழே வர்றான் அப்படின்னா, அதுக்கப்புறம் தான் பதினொன்றாவது ஆளாக நம்ம உள்ளே போகணும். மொதல் ஆளாக நம்ம வந்து போயிட்டு மாட்டிக்கக்கூடாது. சரி ஓகே, எந்த இடத்துல வந்து ட்ரேட் எடுக்கலான்னு பார்ப்போமா? அடேங்கப்பா, பெரிய பியரிஷ்னஸ்ஸு ஃபாலோடு பை மறுபடியும் வந்து ஒரு புல்லிஷ் கேண்டில். ஓகேவா? நான் கூட ஜூம் பண்ணி காட்டுறேன், ஏன்னா இந்த இடம் ரொம்ப முக்கியம். இங்கேருந்து மேலே போயிட்டான், கீழே வந்திருக்கிறான். அடுத்த அஞ்சு நிமிஷம் அடுத்து திரும்ப செல் பண்ணிடலாமா? வெயிட் வெயிட் வெயிட். நல்ல பூ மாலை மாதிரி இந்த மாதிரி வந்து வருவான், எங்கேயும் போயிட மாட்டான். இப்படி வந்துட்டு இப்படி வருவான்.
இப்படி வந்து இப்படியே வந்தானாலும் அது வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டியதுங்க. இந்த மாதிரி நல்லா இப்படி வந்து கீழே வரும். ஒரு நாலு கேண்டில் ஆகிடும், ஒரு இருபது நிமிஷம் ஆகிடும் கண்டிப்பாக வந்து போகிறதுக்கு. அப்புறமா நம்ம யோசிச்சுக்கலாம். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கீழே வரானா? இப்போ கீழே வந்தால் என்ன பண்ணக்கூடாது அவன் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த லெவலுக்கு கீழே போனான்னா நல்லா கீழே போயிடுவான். வந்து போகிறது இந்த பாடிக்கு வந்து தொட்டுட்டு கூட போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இது வந்து தொடுவான், தொட்டோன்னா மேலே போவான். நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் எல்லாமே இப்போ எங்கன்னா இங்கே தான் இருக்குது. ப்ரைஸு கீழேருந்து மேலே வந்ததுன்னா I am going to sell either at this level, exactly at this level, இல்லைனா கொஞ்சம் முன்னாடியே பிஃபோராகவே I'm going to take a sell trade. இந்த இடத்துல செல் ட்ரேட் எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு பாடி ஆஃப் the candle வந்து இந்த லைனுக்கு மேலே, அதாவது ப்ரீவியஸ் விக்குக்கு மேலே போய் பாடி க்ளோஸ் வச்சுன்னா எக்ஸிட் பண்ணிடுவோம். அவ்வளோதான், லாஸை புக் பண்ணிப்போம். அதான் என்ட்ரி ஏட்டு எக்ஸிட்டு. எல்லாரும் ஸ்டாப் லாஸ் போடுற இடத்துல நம்ம என்ட்ரியை எடுக்கணும், சரிங்களா? இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கணும், எக்ஸாக்டாக எடுக்கணும். நம்ம ஒரு ட்ரேடே ட்ரை பண்ணி பார்த்துருவோங்களா? ஓகே, ஒரு அஞ்சு லாட்டு வந்து ட்ரை பண்ணி பார்த்துருவோம். இப்போ இப்போது நான் செல் பண்ணோன்னா இங்கே செல் ஆகும்னு நினைக்கிறேன். எஸ், மறுபடியும் மேலே வருதான்னு பார்ப்போம். ஸோ அப்போ கூட சரியான லெவல் வந்து கிடைக்கலங்க. ஸோ நீங்கள் ஒரு வேளை நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு ப்ரைஸ் இப்படி வந்துட்டு கீழே இப்படி வரும்போது வந்து நீங்கள் இந்த கேண்டில் தான் பெஸ்ட்டு என்ட்ரி. இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுத்திருந்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ணணும், எனி கேண்டில் பாடி இந்த ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சுதுன்னா, பாடி க்ளோஸ் விக்கு போயிட்டு வந்தால் பிரச்சனை இல்லை, பாடி க்ளோஸ் வச்சுதுன்னா நீங்கள் லாஸாக புக் பண்ணணும். இல்லை அப்படின்னா you can wait for this target. இந்த லெவலுக்கு கண்டிப்பாக ப்ரைஸ் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, நிறையா இருக்குது. வந்துட்டானா? முடிஞ்சதா ட்ரேடு? சும்மா இந்த இடத்துல நீங்கள் செல் எடுத்துருக்கிறீங்க, இந்த இடத்துக்கு வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுறீங்க, இதுதான் டார்கெட்டு. டார்கெட் வந்துட்டான். இவ்வளோ தான் நியூஸ் trading. போதும், இந்த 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 ப்ராஃபிட் வந்து போதும். இதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்கான்னு பார்ப்போமா? சும்மா வந்து என்ன நடந்திருக்குதுன்னு சும்மா வந்து பார்ப்போம். அப்புறம் என்ன பண்ணியிருக்கிறான், இங்கேருந்து என்ன பண்ணியிருக்கான், ரிவர்ஸ் ஆகி போகிற மாதிரி காமிச்சிருக்கிறான். இந்த ரிவர்சல் வந்து என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மேலேருந்து கீழே வந்தது, மேலேருந்து கீழே வர முடியல, ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது, இந்த லோ இங்கே இருக்குது, அடுத்த லோ இங்கே இருக்குது, மேலே போயிட்டு மொத்தமாக கீழே வந்துட்டான். இப்போ மேலே போகும்போது என்ன பண்ணக்கூடாது, இந்த லெவலை கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணாதான் மேலே போயிடுவான், கட் பண்ணலன்னா கீழே தான் வருவான். கீழே வந்தால் என்ன பண்ணுவான், இந்த லெவலை கட் பண்ணுவான். எல்லாம் இந்த லெவலில் நிற்பான். இந்த இடத்துலேருந்து இப்படி போவான், இந்த இடத்துலேருந்து இப்படி போவான். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவான், இந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்லோவாகிடுவான். இங்கெல்லாம் எவ்வளோ பெரிய மூமெண்ட்டை நடந்துருக்குது, இங்கே இவ்வளோ தான் நடக்கும். இதுலேருந்து என்ன பண்ணுவான், திரும்ப வந்து he will start the upward journey. So இது தொடர்ந்து நடக்குது, எல்லா சார்ட்லேயுமே நடக்குது. கீழே வரான், எதுக்கு கீழே வந்து போகணும்? ப்ரீவியஸாக இந்த இடத்துல வந்து ஒரு லோ வந்து வச்சுருக்குது, இந்த லோக்கு கீழே போயிட்டு அப்படி மேலே வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, நிறைய இருக்குது. என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த ஹைக்கு மேலே போகக்கூடாது. போச்சுன்னா மேலே போக ஆரம்பிச்சிருவான். இப்போ என்னாச்சு, இந்த ஹை லோ நல்லா கவனித்து பார்த்துங்க, லோ வந்து இந்த இடத்த பிரேக் பண்ண மாட்டான். பிரேக் பண்ணுனா இன்னும் கொஞ்சம் கீழே போவான், இன்னொரு புது லோ வைப்பான், அவ்வளோதான். ஸோ கிட்டத்தட்ட அந்த லெவல்லையே வந்து கன்சல்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இதுக்கு மேலே மார்க்கெட்டில் வரும், கொஞ்சம் கீழே வந்துருக்குறான். இதுக்கு மேலே மார்க்கெட்டில் உங்களுக்கு விஷயம் இருக்காது, அவ்வளோதான். லிக்விடிட்டி எல்லாமே வந்து முடிஞ்சு போயிட்டுருக்கோம். இதுக்கு மேலே ஒன்றும் பெரிய மூமெண்ட் எதுவும் வந்து பெருசாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. இன்றைக்கி இந்த மூமெண்ட் வந்து எல்லாமே முடிஞ்சு போச்சு, சரிங்களா? அப்போ எப்படி வந்திருக்கிறான் பாருங்கள், மேலேருந்து அழகாக நம்ம இதான் டார்கெட்டு, ப்ரீவியஸ் லோ, அந்த டார்கெட்டை அழகாக வந்து ஹிட் பண்ணால் மறுபடியும் மேலே வரும்போது இந்த ஹைக்கு போக முடியல, கீழே வந்துட்டு மேலே வரும்போது இந்த ஹைக்கு போக முடியல, கீழே வந்துட்டு மேலே வரவே முடியல, கீழே வந்துட்டு அங்கேயே நின்றுட்டான். ஸோ இந்த புது லோ வைக்காமல் மேலே போய் கீழே வரும்போது புது லோ வைக்க முடியாமல் மேலே வந்தான்னா இது வரைக்கும் வருவான். இங்கே வரைக்குமே செல்லு தான். இங்கே வந்தான்னா ஒரு தடவை செல் பண்ணி கூட ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ஒரு வேளை இதுக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சேன்னா எக்ஸிட் பண்ணிக்க வேண்டியது. சரி, ஜிபிபியில் என்ன பண்ணியிருக்கான்னு பார்ப்போமா? ஜிபிபி ரீப்ளே பண்ண வேணாம், அப்படியே பார்த்துருவோம். ஜிபிபி அதே மாதிரி யூரோ யூஎஸ்டி என்ன பண்ணானோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்கிறான். மேலே போயிருக்கிறான், கீழே வந்துட்டு அழகாக என்ட்ரி அட் எக்ஸிட்டு கொடுத்துருக்கான். கீழே இந்த டார்கெட்டுக்கு வந்துட்டான். டார்கெட்லேருந்து கொஞ்சம் மேலே போனால் கீழே வர முடியலை, இதுதான் லோ.
மேலே போக முடியல இந்த ஹைக்கு. ஆனால் கீழே வரும்போது ப்ரீவியஸாக இந்த இடத்துல ஒரு ஹை லோ வச்சான் பார்த்தீங்களா, அந்த லோலேயே அப்படியே நின்றுட்டான், அப்படியே இங்கேயே நின்றுட்டான். இதுக்கு மேலே மொமெண்டம் ஒன்றும் பெருசாக இருக்காது. இன்றைக்கி வந்து இப்படியே வந்து முடிஞ்சிடும். எது? ஜிபிபி யூஎஸ்டி. இதுக்கு அடுத்து ஆஸ்திரேலியன் டாலர் விசஸ் யூஎஸ்டி. இதில் என்ன நடந்திருக்குது பாருங்கள். இதில் ரொம்ப வந்து மூமெண்ட் வந்து ஜாஸ்தியாக இருந்திருக்கு. சிபிஐ நியூஸில் வந்து இவ்வளோ தூரம் மேலே வந்துட்டான். அதுக்கப்புறமா என்ன பண்ணான், என்ட்ரி அட் எக்ஸிட் பூமால இவனும் வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்குறான். கீழே வரும்போது என்ன பண்ணியிருக்கான், இதுதான் டார்கெட் நம்மளுக்கு. டார்கெட்லேருந்து ரொம்ப கீழே போயிருக்கான், கிட்டத்தட்ட இந்த ரேஞ்சுக்கு பக்கத்துலேயே வந்துடுவான் போல் விட்டா. அப்போ ரிவர்சல் மேலே போகும்போது என்ன பண்ணக்கூடாது, இந்த ஹையை இந்த ஹையை பிரேக் பண்ணக்கூடாது. ஆனால் இவ்வளோ தான் வந்தான், வந்துட்டு கீழே வந்துட்டான். இந்த லோவை பிரேக் பண்ணக்கூடாது, இன்னும் கீழே போகாமல் இருக்கணும்னா இந்த லோவை பிரேக் பண்ணக்கூடாது. அப்போ மேலே வந்தானே என்ன பண்ணலாம், இது வரைக்குமே செல்லு தான் நம்ம பேசுவோம் பார்த்தீங்களா, எப்படி நடந்திருக்கு பார்த்தீங்களா, இது வரைக்குமே செல்லு தான். செல் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே வரைக்கும் வந்துட்டான். எது டார்கெட்டு, இது வரைக்கும் தான் வந்தான். மேலே வரும்போது ப்ரீவியஸ் ஹைக்கு வர முடியல, கீழே வந்துட்டு இப்போ மேலே வரும்போது ப்ரீவியஸ் ஹைக்கு வர முடியாமல் அப்படியே வந்து நின்றுட்டு இருக்கான். இப்படியே மார்க்கெட்டை முடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நாளை காலையிலேயே ஆஸ்திரேலியன் மார்க்கெட்டை ஓப்பன் ஆகிற வரைக்கும் இவன் இப்படியே ட்ரேட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சும்மா அப்படியே மொமெண்டமே இல்லாமல் அப்படியே இப்படி வந்து முடிச்சிருவாங்க. கொஞ்சம் மேலே போவோம், கொஞ்சம் கீழே வரும், அவ்வளோதான். ஆஸ்திரேலியன் டாலர் விசஸ் யூஎஸ்டி. அடுத்து வந்து யூஎஸ்டி ஜாப்பனீஸ் யென். இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பெரிய ஃபாலுங்க. ஒரு பெரிய ஃபாலுக்கு அப்புறமா ரெக்கவரியே இருக்காது, சுத்தமாக இருக்காது. எப்படி ட்ரேட் ஆகிட்டே இருக்கான் பார்த்தீங்களா. இது ஏன் பெரிய ஃபாலுன்னு நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேமில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன் ஹவரில் எவ்வளோ பெரிய கேண்டில் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இதுவும் ஃபாலோ பண்ணி இவ்வளோ தூரம் வர போயிருக்கு. நல்ல மார்க்கெட் வந்து மேலெல்லாம் போயிருக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய ஃபால் ஆகும் அப்படின்லாம் வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதுதான் மார்க்கெட். மேலே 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 போச்சு, பிரேக் ஆச்சு, இந்த லோவை பிரேக் பண்ணால். பட் ஆனால் இந்த ஃபால் வந்து unexpected fall, it's too big, too big. எத்தனை பேர் வந்து இந்த ஃபாலில் வந்துட்டு பணத்தை இழந்தாங்க, எத்தனை பேர் சம்பாரிச்சாங்கன்னு தெரில. பட் ஆனால் ஸ்கில் இருந்தால் கண்டிப்பாக வந்து இதுலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். நியூஸ் கேண்டில் நம்ம ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான எக்ஸாம்பிள் வந்து யூஎஸ்டி ஜேபிஒய்.
ஏன் நம்ம நியூஸ் கேண்டலில் ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். இப்படி பண்ணால் தான் உங்களுக்கு கேண்டலோடைய சைஸே வந்து கரெக்டாக தெரியுது. அந்த டைமில் நீங்கள் இந்த கேண்டலுடைய ட்ராப்பை மட்டும் பார்த்துங்க, எவ்வளோ பெரிய ட்ராப்புன்னு. இது என்ட்ரி எட்டு எக்ஸிட்டு, பாடி க்ளோஸ் வச்சோன்னா எக்ஸிட் பண்ணணும், அது இதெல்லாம் எதுவுமே வேலை செய்யாது. நியூஸில் ஒன்றுமே வேலை செய்யாது. டேயில் போய் என்ன நடந்துருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா டேயில் பர்ஃபெக்டாக அவன் ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டுக்கு வந்துட்டான். வாவ், இது வரைக்கும் கரெக்டாக அழகாக மேலே போயிருக்கான், சப்போர்ட் எடுத்திருக்கான், மேலே போயிருக்கான், சப்போர்ட் எடுத்திருக்கான், மேலே போயிருக்கான், சப்போர்ட் எடுத்திருக்கான், மேலே போயிருக்கான், சப்போர்ட் எடுத்திருக்கான். ஒரே அடியே கீழே வந்துட்டான். பட் ஆனால் கரெக்டாக வந்துட்டு சப்போர்ட் எடுத்துட்டான். சப்போர்ட் எடுத்துகிட்டு நின்றுட்டு இருக்கான். என்ன எதிர்பார்க்கணும்னா லைட்டாக மேலே போயிட்டு திரும்ப வந்து கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரைஸ் நல்லா அப் ட்ரெண்டில் வந்து மேலே போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் ரொம்ப தூரம் கிளைம் பண்ணி மேலே போனதுனால கொஞ்சம் கீழே இது வருவானாக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. இந்த இடத்துல எக்ஸாக்டாக பூ மாலை வந்து வந்திருக்குது. வந்ததுக்கப்புறம் தான் வந்து கீழே வந்து விழுந்திருக்கிறான். U S D J P Y. So news கேண்டலை எப்படி வந்து பொறுமையாக இருந்து ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத விஷயத்தை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ரெக்கவர் ஆகியிருக்காங்க, அதையும் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய ஃபால், மிகப்பெரிய ஃபால் யூஎஸ்டி ஜேபிஒயில் நடந்திருக்குது. அதுலேருந்து ரெக்கவரி ஆகிற மாதிரி ஆனால், பட் ஆனால் ரெக்கவரி ஆகவே மாட்டான், மொமெண்டமே இருக்காது. எல்லாருமே ஒரு ஷாக்கில் இருப்பாங்க ட்ரேடர்ஸ் எல்லாருமே. ஸோ இந்த மார்க்கெட்டில் இதுக்கு மேலே மொமெண்டம் வந்து நாளைக்கு ஜாப்பனீஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகிற வரைக்கும் ஒன்றும் இருக்காது. அதே நேரத்தில் ஜிபிபி யூஎஸ்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா கிராஜுவலாக கொஞ்சம் மேலே போச்சு, அப்படி கீழே வந்துட்டு அவன் எப்போ ட்ரேட் ஆகிற மாதிரி ட்ரேட் ஆகிட்டே இருக்கான். இதுக்கு மேலே இதுலேயும் வந்து பெரிய மொமெண்டம் வந்து எதிர்பார்க்க முடியாது. ஸோ எப்போவுமே மார்க்கெட்டில் இந்த மாதிரி ஒரு பெரிய மொமெண்டம் வந்தது அப்படின்னா அதுக்கப்புறமா உங்களுக்கு மார்க்கெட்டு பெரிய லெவலில் வந்து ட்ரேட் ஆகாதுங்க. அப்படியே ஓரளவுக்கு வந்து ட்ரேட் ஆகி அப்படியே நின்றுடும். ஸோ நாளைக்கு தான் வந்து இதுக்கு மேலே வந்து ட்ரேடு எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, புது ட்ரேடு இனிஷியேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு பண்ணுறது தான் பெஸ்ட். சரி, ஓகே. இதே நேரத்தில் கோல்டில் என்னாச்சுன்னு பார்ப்போமா? கோல்டும் அதே மாதிரி மேலே வந்தாங்க, கீழே வந்தான், மேலே திரும்பவும் வந்து மற்ற பேர்ஸ்லலாம் எப்படி வந்து வந்ததோ அதே மாதிரி கோல்டு என்ட்ரி அட் எக்ஸிட்டு தெளிவாக கொடுத்தாங்க. பாடி வந்து க்ளோஸ் ஆகலை, கீழே வந்தான். கீழே எது வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குன்னா இந்த இடத்துல இது வந்து டெர்மினலில் ரெட்டாக தாங்க காட்டுது. இந்த கேண்டிலை சொல்கிறேன். இந்த கேண்டிலோட லோவுக்கு கீழே போய் க்ளோஸ் வைக்கக்கூடாது, ஏன்னா இதுதான் வந்து ரெட் கேண்டில். அப்போது இதுக்கு கீழே போய் க்ளோஸ் வைக்கலை அப்படின்னாலா கீழே போயிட்டு பாடி மேலே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கான், மேலே வந்துட்டான் பார்த்தீங்களா.
இந்த செல்லு ஒரு வேளை எடுத்திருந்தீங்கன்னா அதோடைய டார்கெட் ஏன் இது நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து புல்லிஷாக இருக்குது, நல்லா புல்லிஷாக வந்து மேலே வந்துட்டு இருக்குது. நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், மேலே போகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், மேலே போயிட்டு இருக்குது. அந்த டைமில் உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு செல் ஆஃப் ஆகி கீழே வரைக்கும் போகும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஏன் அப்படி டேயில் போய் பார்த்தீங்க அப்படின்னாலும் ப்ரைஸ் வந்து ரெசிஸ்டன்ஸு கிட்ட வந்துருச்சு, ஆல்மோஸ்ட் ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. இப்போ இதுக்கப்புறமா நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி இங்கேருந்து வந்து கீழே வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. மறுபடியும் ஒரு வேளை பீரிஷாக வந்து மார்க்கெட் மாறுச்சு அப்படின்னா கீழே இது வரைக்கும் வரும். இந்த இடத்துலேருந்து திரும்ப வந்து மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு. இந்த இடத்துக்கு வரும்போதுலேருந்தே நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம், மார்க்கெட் வந்து இப்படி போகும், இந்த ட்ரெண்ட் லைனை வந்து பிரேக் பண்ணோம், டேயில் வந்து இப்படி ஒரு ட்ரெண்டு வந்து இருக்குது, இந்த ட்ரெண்டு வந்து அதை வந்து பிரேக் பண்ணோம், பிரேக் பண்ணிச்சுன்னா மேலே போகும், மேலேனா இந்த ப்ரீவியஸ் ஹைக்கே போயிடும் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருந்தோம். நடந்துடுச்சுங்களா? திரும்ப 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 நம்மளுடைய வீடியோஸில் எல்லாத்துலேயுமே இதை வந்து நம்ம தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி நம்ம எதிர்பார்த்த மாதிரியே வந்து நடந்துருச்சு. ஸோ மார்க்கெட்டில் கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம். அதே மாதிரி இது வந்து கரெக்டாக டார்கெட் வந்து தான் மேலே ரொம்ப என்ன பண்ணக்கூடாது, இந்த ஹைக்கு கிட்டவே வரக்கூடாது. அவன் கிட்ட வந்துட்டு கொஞ்சம் கீழே வந்தானே, கீழே வந்தால் அவன் என்ன பண்ணணும், இந்த லோக்கு வரணும். வராமல் இங்கேருந்தே திரும்பினான் பாருங்கள், அப்படியே மேலே போயிட்டான். இப்போ கீழே வந்தான் பாருங்கள், இந்த லோ இவ்வளோ தான் வந்திருக்கிறான், இந்த லோக்கு வரணும், வரல. இப்போ மேலே போனான்னு வச்சுக்கோங்களேன், இப்படி போவான். இப்படியே வந்து சின்னதாக அப்படி இப்படியே அரைச்சி எதா பண்ணி நாளைக்குள்ளார அந்த ஹை வரைக்கும் போயிட்டு எல்லாம் பை மாதிரி காமிச்சு எல்லாத்தையும் பை பண்ண வச்சு அதுக்கப்புறம் வந்து கீழே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரியும் மார்க்கெட் வந்து திரும்பும். அதே மாதிரி நீங்கள் யூரோ யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அந்த லெவலு, அந்த லெவல்லேருந்து கீழேயும் வந்துருச்சு. ஸோ எல்லாம் வந்து நீங்கள் இதெல்லாம் பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண உங்களுக்கு ரொம்ப எளிமையாகிடும் எளிமையாகிடும். நியூஸ் எப்படி ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு கிளியராக வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் நியூஸ் ட்ரே ட்ரேடிங்கை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்க, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.